Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஸோ நிறைய பேர் இல்லை வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு ஜஸ்ட் லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. ஸோ இன்றைக்கி 14th August, நாளைக்கு மார்க்கெட் லீவு 15th, 16th, 17th, 3 நாள் தொடர்ச்சியாக லீவ் கிடைக்குது. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி வேறு, நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதை பார்க்கறது முன்னாடி அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட மார்க்கெட் உள்ளே வரலாம். நேற்று என்ன நடந்துச்சுங்கிறதையும் பார்த்துடலாம், சரியா? ஸோ நாஸ்டாக் நம்ம சொன்ன ரேஞ்சு தான், அதே ரேஞ்சு தான் இருக்குது. 23,750, அந்த 700 to 950 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நிற்கிது. நேற்று ஒரு டோஜி கேண்டில் வந்து ஃபார்மேஷன் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி அந்த 700 உடச்சிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் வந்து கீழே லைட்டாக வரும். ஸோ ஃபர்தர் வந்து அப்சைடு தான் இருக்குது. ஆல்ரெடி ஒரு டார்கெட் ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து 24,530 அதை தான் ரீச் பண்ணணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இப்போதைக்கு நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு நியூட்ரல் தான். ஏன் அப்படின்னா 23,950க்கு மேலே ட்ராவல் பண்ணால் மட்டும்தான், சாரி கைஸ், 23,950க்கு மேலே ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து அவனுக்கு மூவ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி 750க்கு கீழே வந்தால் மட்டும்தான் ஃபர்தர் டவுன் சைடு வரும். ஒரு ஒன்ஸ் 750 அந்த ரேஞ்சை உடச்சிட்டேன் அப்படின்னா அடுத்து நேராக 500 தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ பார்க்கலாம் எப்படி நடக்குன்னு. ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு neutral with positive bias. So Dow Jones, wow, ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட்டு. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், அந்த 625 கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து ஆல் டைம் ஹை பக்கத்துலாம் வரும் அப்படின்னு. ஸோ அதில் என்ன பியூட்டிங்க அப்படின்னா, அந்த 44,900 இருக்கு இல்லையா, அதை வந்து சப்போர்ட்டை ஆக்டிவ் பண்ணுற மாதிரி இன்றைக்கி இப்போ வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. பார்க்கலாம், இது கண்டினியூ ஆச்சு அப்படின்னா புது ஆல் டைம் ஹையை நோக்கி ட்ராவல் பண்ணும். அந்த புது ஆல் டைம் ஹை ட்ராவல் பண்ணும்போது 45,600ங்கிறது அடுத்த சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ டவ் ஜோன்ஸ் ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு என்ட்ரி எடுத்துருக்காங்க, பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதாவது 45,091 ஃப்ராங்காக சொல்லணும்னா இங்கிட்ட ஒரு 60, அங்கிட்ட ஒரு 90, 130 பாயிண்ட். 44,900 ஆகிட்டாங்களா? ஓகே, எங்கிட்ட ஒரு 50 பாயிண்ட்டு, 45,000, அங்கிட்ட ஒரு 90 பாயிண்ட், 130 பாயிண்ட்டு. That's it. அந்த ரேஞ்சுக்கிட்ட போயிருச்சு அப்படின்னா வண்டி நிற்காது, பார்க்கலாம். ஸோ கிஃப்ட் நிஃப்டி இன்னைக்கு காலைல ஓப்பன் எங்கே கொடுத்துருக்காங்க? 600.